ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசங்கிட்டேருந்து வந்து எப்படியோ வந்து வெண்பா வந்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அப்படி வந்து காப்பாற்றப்பட்ட நிலமையில வந்து இப்போ வந்து விஜய் வந்து மாட்டிக்கிட்டாரே அப்படின்னு சொல்லும்போது தாங்க வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஏன்னா பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் அவர் வந்து கண்டிப்பாக வந்து தொழில் ரீதியாக வந்து எல்லாருமே வந்து பிரச்சனை வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம கதிரேசன் தாங்க வந்து இந்த பிளானை வந்து போட்டிருக்காரு. அவன் வந்து எப்படியும் வந்து வெளியே வருவான். அவனை வந்து கரெக்டாக வந்து நீ வந்து அந்த சமயத்தில் வந்து போய் அந்த சைக்கிளில் வந்து அவன் எப்படியும் வந்து இடிச்சிருவான். அவன் எப்பயுமே வந்து ரோட்டை வந்து பார்த்து வந்து வண்டி ஓட்ட மாட்டான், பிராக் பார்த்துட்டு தான் வந்து வண்டி ஓட்டுவான். அதனால் நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, லைட்டாக தான் இடிப்பான். அப்படியே நீ வந்து விழுந்து ஆக்சிடென்ட் ஆன மாதிரி வந்து ஆக்டிங்கை வந்து பண்ணி நீ வந்து பண்ணிட்டேன்னா அதுக்கு ஒரு 50,000 வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரி வந்து பிளானை போட்டு கதிரேசன் வந்து பிளானை வந்து பண்ணிட்டாருங்க. இப்போ வந்து எப்படி வந்து விஜய் வந்து வெளியே வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எந்த மூலையில் வந்து வெளியே வருவான்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறேன். எஃப்ஐஆர் கண்டிப்பாக வந்து ஃபைல் பண்ணி தானே ஆகணும் அவன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து ஃபைல் பண்ண போகிறாருங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து வெண்பாவுடைய நிலைமையும் மல்லியோடைய நிலைமையும் நினச்சாலே வந்து ரொம்பவே வந்து கவலைக்கிடமாக இருக்குது. ஏன்னா விஜய் இருந்தாலே அந்த வீட்டில் வந்து ஒரு தனி மரியாதை. ஆனால் இப்போ வந்து விஜயே அந்த இடத்துல இல்லை அப்படின்ற போது வந்து எப்படி வந்து அவங்க ரெண்டு பேருக்கு வந்து மரியாதை கிடைக்கும்? கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து ஆட்டி படைக்க போகிறாங்க அப்படின்றது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து என்ன தான் வந்து முடிவு எடுக்குவாங்க, விஜய் வந்து எப்படியெல்லாம் வந்து வெளியே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்து பிளானை வந்து போட்டிருக்கணும். விஜய் வந்து வெளியே எடுக்கிறது வந்து முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ரிஸ்க்கான கேஸில் வந்து மாட்டிகிட்ருக்காரு. ஏன்னா ஆக்சிடென்ட் கேஸு, அதனால் கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து சீக்கிரமாக வந்து விஜய் வந்து வெளியே விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து எப்படி வந்து எப்படியுமே வந்து ஒரு பெரிய கேஸில் வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி தான் இது. அதனால் வந்து சீக்கிரமாக வந்து விடுறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். சரி ஓகே, இப்போ ஒரு கரண்ட் அப்டேட் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்எஸ்ஜிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிக்கும் நடந்த மேட்ச்சில் வந்து யார் வந்து வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்எஸ்ஜி வந்து எப்படியோ வந்து அபார வெற்றியை வந்து கண்டுக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 27.5 கோடி எடுத்த நம்ம ரிஷப் பந்த் ஒரு என்னங்க ஒரு 6 மேட்ச் 5 மேட்ச் வந்து ஆடுறாரு. ஒரு 50+ ஒரு 30+ கூட வந்து ரன் அடிக்க முடியலன்னா அவருக்கு வந்து 27.5 கோடி கொடுத்து வந்து எடுத்தாங்களே, என்ன நிலமை அந்த ஓனருக்கு. கண்டிப்பாக வந்து ரிஷப் பந்தை வந்து எப்படியெல்லாம் வந்து கேட்பாங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து விமர்சனங்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது. இணையதளத்துலேயும் அது வந்து சரி, அவங்களுடைய எல்லா இடத்துலையுமே வந்து விமர்சனங்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய மேட்ச்சில் வந்து யார் யார் வந்து விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னொரு டீம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப்பும் வந்து விளையாட போகிறாங்க. இதில் வந்து ஹையஸ்ட்டாக வந்து பீக்கில் வந்து போயிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் தான். அவருடைய ஐபிஎல் பெட்டிங்குமே வந்து ரொம்ப ஹை டாப்பில் தான் வந்து இருந்தது. கிட்டத்தட்ட வந்து அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 26 கோடியோ 27 கோடியோ தான் வந்து அவரும் வந்து போனார். அதனால் வந்து எதிர்பார்ப்புகள் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம அதை விட்டுட்டு வந்து கதைக்குள்ளே வந்து வந்துடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை வந்து வெளியே கொண்டு வருவாங்களா கொண்டு வர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுக்கு வந்து வக்கீலை வந்து ரெடி பண்ணிட்டு வந்து வர சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து எதாக இருந்தாலையும் வந்து ஜாமீன் முன்னாடியே வந்து வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் வேறு வந்து சொல்லிட்டாரு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஜாமீன் வாங்குறதுக்காக வந்து யார் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வக்கீலை வந்து பிடிச்சி அவங்கள வந்து அவங்க மூலிமா வந்து ஜாமீன் வந்து வாங்குறதுக்காக நம்ம மல்லி வந்து ஒரு பக்கம் வந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி வந்து ஒரு பக்கம் வந்து போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து போன சைட்லேருந்து ஒருத்தர் மட்டும்தான் வந்து வராரு. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா malli சைட்லேருந்து அர்ஜுன் வந்து விஜய்க்காக வந்து வராருங்க. வந்து என்ன பண்ண போகிறாரு, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து முன்னாடியே வந்து ஜாமீன் வந்து எடுத்திருக்கோம், நீங்கள் வந்து அர்ஜுனை வந்து வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அர்ஜுன் வந்து சொல்ல போகிறாரு. அதுதான் வந்து நடக்க போகுது. என்ன என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.